ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பராசக்தி படத்தை நம்ம சூர்யா சார் எதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அண்ட் வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சூர்யா சார் வந்து கங்குவா நடிச்சிட்ருக்கிற கேப்பில் தான் வந்து அவருக்கு இந்த பராசக்தி அப்படின்ற கதை வந்துச்சு. அண்ட் கங்குவா போயிட்டுருக்கிறதுனால அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ மொதல் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. அது கொஞ்ச நாள் கழித்து கூப்பிட்டு, இல்லை நான் கங்குவாவே பார்ட் டூ எடுக்க போகிறதுனால எனக்கு இந்த பராசக்தி கதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சில பொலிட்டிக்கல் லைன்ஸ் இருக்குது. அந்த பொலிட்டிக்கல் கான்செப்ட்லாம் வந்து சூர்யா சாருக்கு புரியாததுனால அவர் இந்த கதையை நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ட் இந்த படத்தில் வந்து நம்ம சூர்யா சாரோட படம் கங்குவா வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. அண்ட் பராசக்தி வந்து இப்போது சிவகார்த்திகேயன் சாரை வச்சு எடுக்க போகிறாங்க. நம்ம சூர்யா சார் வந்து பராசக்தியை மிஸ் பண்ணது, அதை பற்றின உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.